அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, கேளக்கியர் சித்தரப்பா செய்த அற்புதங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் என்னென்னா, நிறைய பேருக்கு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குங்க, அவர் உண்மையா பொய்யா, உண்மையா பொய்யான்னு. பட்டு என்னென்ன அனுபவம் நிறைய நீங்களே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆமாம் பட்டாம்பூச்சியாக வந்தார், கருவண்டா வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா போட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு சிலருக்கு டவுட்டு டைமில், உங்களுக்கு என்ன டைமோ அதில் உட்காந்துருங்க. அபிஜித் முகூர்த்தத்தில் கம்பல்சரி உட்காருங்க, நிச்சயமாக அவர் வருவார். அதை நான் டெய்லியுமே நான் பார்க்குறேன். 11:45 to 12:15 உட்காந்துருங்க. அதில் டைமில் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். அப்படி இல்லை முடியலன்றனா ஈவினிங் டைம் வந்து 5:45 to 6:15 compulsory உட்காந்து ஒரு தீபம் போட்டுட்டு கம்பல்சரி உட்காந்துருங்க. நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து நேற்று மண்டே அப்படின்றதுனால பூஜை பாத்திரம்லாம் தேய்க்கணும், எடுத்து ஒரு பவுலில் ஊற வச்சுட்டு தீபம் போட முடியல. ஸோ நான் என்ன பண்ணேன், வெளியில் 11:45 to 12:15 வெளியில் தான் போய் உட்காந்தேன். உட்காந்து கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணி ஓம் ஶ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். கவுண்டிங் வந்துட்டு முடிச்சிட்டேன். நான் எப்போவுமே வந்து 108 3 டைம்ஸ் சொல்லிடுவேன் அந்த தாமரமணி மாலை வச்சுட்டு. ஸோ வரல. அப்போ நினச்சிட்டேன், ஓகே இன்றைக்கி என்ன தெரியலையே சஷ்டி, அதுவும் முக்கியமாக இவர் சொல்லியிருப்பார் அசோகா அஸ்ட்ராலஜர், சஷ்டிக்கு சஷ்டி வருவாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நமக்கு அந்த ப்ராப்ளம் இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன்னா, 3 டைம் முடிச்சுட்டு ஓகே சித்தரப்பா இன்றைக்கி எங்களுக்கு காட்சி இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். வந்துட்டு ஒரு 12:30, மறுபடியும் 12:30 எனக்கு மனசு கேட்கல, இப்படி இப்படி பண்ணிட்டீங்களே சஷ்டி அன்னைக்கு எனக்கு நீங்கள் காட்சி கொடுக்கலையேன்னு நான் வெளியில் போயிட்டு ஒரு செகண்ட் உட்காந்துட்டு எனக்கு தெரியாது நீங்கள் இப்போ வரீங்க அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட் தான் நீங்கள் இப்போ பார்க்குற வீடியோ. வெள்ளை பட்டாம்பூச்சி வந்துச்சுங்க. வந்துட்டு இப்படி நம்ம வீட்டையே ஒரு 2-3 ரவுண்டு சுற்றிட்டு இனி ஒரு வேண்டுதலும் வச்சுருந்தேன், நீங்கள் வரீங்க மின்னல் மாதிரி பறந்து போயிடுறீங்க, அது எனக்கு வேண்டாம், கொஞ்ச நேரம் உட்காந்துடணும் அப்படின்னு தான். இதுக்கு முன்னால் நீங்கள் ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்களா, வாழை இலையில உட்கார்ந்தவருங்க கிட்டத்தட்ட 1 hour அந்த பட்டாம்பூச்சி எங்கேயுமே நகரல. இது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், அதிசயமாக இருந்துச்சு. ஐயோ நம்ம சொல்கிறோம் அது கேட்குறாரே செய்யறாரே அப்படின்னுட்டு. ஸோ எனக்கு அப்புறம் ஈவினிங் என்ன பண்ணினேன், பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி எல்லா பூஜை ரூம்லாம் க்ளீனாக ரெடி பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜையில் உட்கார்றேன். உட்காந்துட்டு கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். 108 இன்றைக்கி பண்ணிடலாம், விளக்கு போட்டுட்டு நம்ம பண்ணல இல்லை அப்படின்னு சொல்லிட்டுங்க. விளக்கு போட்டுட்டு அப்போ சித்தரப்பா நீங்கள் நான் வெளியில் வந்து டெய்லியும் பட்டாம்பூச்சியாக பார்த்துட்ருக்கேன், ஒரு சிலருக்கு இதுவே டவுட்டு, நீங்கள் பூஜை ரூம்குள்ளே உக்காந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், அதுதான் உண்மை, ஏன் சித்தர் எங்கேனாலும் வருவார் அப்படின்னு தம்பி ஒருத்தர் போட்டிருந்தார். அப்போ நான் என்ன பண்ணேன், உட்காந்துட்டு எனக்கு தெரியாது, நீங்கள் பட்டாம்பூச்சி கருவண்டெல்லாம் விட்ருங்க, இவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்குது, அந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஏதாவது ஒரு ஃபோட்டோவிலேருந்து ஒரு பூ நான் அந்த 108 கவுண்ட் முடிகிறக்குள்ளே எனக்கு அழகாக விழணும் அப்படின்னு நினச்சிட்டுங்க. கண்ணை மூடிட்டு ஒரு ஒரு 80 இதுதான் சொல்லியிருப்பேன். டப்புன்னு ஒரு சத்தம், கண்ணை திறந்து பார்த்தா விநாயகர் படத்துலேருந்து அழகாக ஒரு ரோஸ் கீழே விழுந்துருச்சு. நிச்சயமாக கண்டிப்பாக நான் ஓன்னு கத்தி அழுதுட்டேன். அப்பா நீங்கள் இருக்கீங்க, இனிமேல் உங்களை சோதனை பண்ணுறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, இனிமேல் உங்களை பற்றின வீடியோஸ் கூட அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சார்னு கூட நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுங்க ஆத்மார்த்தமாக வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு வெளில வந்துட்டேன். ஸோ இனி சித்தரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அவரை பற்றி வீடியோ கூட இனி நான் போட மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்பா வந்து கண்கூட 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 நிரூபிச்சிட்டாருங்க. நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் தயவு செஞ்சு சித்தரப்பாவுடைய அருளுக்கு பாத்திரமாகுங்க. ஓம் ஶ்ரீ கேளக்கிய சித்த நமோ நமகன்னு சொல்லி கண்டிப்பாக அவருடைய அருளையும் ஆசையையும் பெற நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடனுங்க.